Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
இரண்டு பேருக்கு இடையில உறவுன்னு இருக்கு இல்லையா, அதுக்கு பல வகையில் டெஃபினேஷன் இருக்குது. அது பல டைப்ஸான ரிலேஷன்ஷிப்பை வந்து இன்றைக்கி நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, ஒரு ரிலேஷன்ஷிப்பில் என்னால் அதிகபட்சமாக என்ன செய்ய முடியும், இந்த பையனுக்காக என்னால் அதிகபட்சமாக இவ்வளோ செய்ய முடியுங்க, இதுக்கப்புறம்லாம் அவன் கூட என்னால் இன்டிமேட்டாக மூவ் ஆக முடியாது. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்க்கு ஒரு பேர் இருக்குது.
ஒரு பீரியட் வரைக்கும் தான்.
எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலுமே ரிலேஷன்ஷிப்க்கு அடிப்படையே என்னன்னா கன்சர்ன் அபவுட் அதர்ஸ் தான். இப்படி தான் ரிலேஷன்ஷிப்பே இருந்துட்டு வந்தது. பட் இன்னைக்குள்ள ஜெனரேஷன்ஸில் they are more self centred. மற்றவங்களை கன்சர்ன் அபவுட் அதர்ஸ் இல்லை, என்னை பற்றி யோசிக்கிறது. அப்போ ரெண்டு பேருக்கு இடையிலுமே ஒரு டிஃபைன்டு க்ரைட்டீரியா இருக்குது. நீ இந்த கோட்டை தாண்டி வரக்கூடாது, நான் அந்த கோட்டை தாண்டி வரமாட்டேன் அப்படின்னே ஒரு அக்ரிமெண்ட் வச்சு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்லாம் இன்றைக்கி இருக்குது. இது எல்லாத்துக்கும் அடிப்படை என்னன்னா, இன்னைக்குள்ள ஜெனரேஷன்ஸில் சகிப்புத்தன்மை குறைஞ்சிருக்கிறது. நம்ம காலங்காலமாக கட்டி வச்சிட்டு இருந்த அந்த வேல்யூ சிஸ்டம்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் இன்னைக்குள்ள ஜெனரேஷன் என்ன பண்ணுறான்னா தூக்கி போட்டு மிதிச்சிட்டு வரான். அதை தான் நம்ம இப்படிப்பட்ட வேரியஸ் டைப் ஆஃப் ரிலேஷன்ஷிப்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ நான் பார்ப்பேன், நான் டெய்லி நைட்டு வாங்கிட்டு டெக்ஸ்ட் மட்டும்தான் பண்ணுவேன், அதை தாண்டி நம்மெல்லாம் பார்த்துக்க வேணாம், பேசிக்க வேணாம். டெக்ஸ்ட்டில் நம்ம எந்த அளவுக்கு வேணாலும் இருக்கலாம். நம்ம முன்னெல்லாம் என்ன சொல்கிறோம், ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து ஒரு செக்ஸை பற்றி பேசினாவே அது ஒரு மிகப்பெரிய குற்றம். இல்லை செக்ஸ் பற்றி ஒருத்தன் பேசுகிறான், அதை அந்த பொண்ணு கேட்டுருச்சுன்னு வச்சுங்க, அந்த பொண்ணோட கேரக்டரே சரியில்லை. நம்ம இதை ஒரு பயங்கர ஒரு ஒரு ஒழுக்கவியல் சார்ந்து அணுகிட்டு இருந்த சமூகம் தான் இல்லையா இன்னைக்கு. அது அந்த இதெல்லாம் இல்லை இன்னைக்கு.
இப்போ லிவிங்கில் வந்து எந்த அளவுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்றது தெரியல.
நான் என்னோட கணவனுக்கோ மனைவிக்கோ நான் துரோகம் செய்யக்கூடாதுன்னு ஒருத்தன் நினச்சிட்டான்னா சுற்றி எவ்வளோ ஸ்டிமுலஸ் இருந்தாலும் போகாமல் தான் இருப்போம்.
எப்படி அந்த மனசை திடப்படுத்திக்கிறதுன்றது தான் கேள்வி. என்ன நிறைய ஆசிலேஷனுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ்.
சார் இன்னும் நீங்கள் மனசு வந்து என்னைக்கு ஸ்டேபிளாக, யாருக்கு ஸ்டேபிளாக இருந்துன்னு நினைக்கிறீங்க?
வணக்கம் சார்.
வணக்கம்.
போது இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர்ஸ் நம்ம பார்க்குறோம் நிறைய. ஸோ லிவிங்கில் இருக்கிறது உட்பட இப்போ நிறைய டேர்ம்ஸ் சொல்கிறாங்க. நம்ம கேட்கும்போது தலையை சுற்றி இவ்வளோ டேர்ம்ஸ் எல்லாம் இருக்காங்க. ஸோ இந்த லிவிங்கில் இருக்கக்கூடிய பிரச்சனை, அந்த மாதிரியான யங்ஸ்டர்ஸ் ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனையெல்லாம் என்னவா இருக்குன்னு பார்க்குறீங்க?
அதாவது பொதுவாக அந்த காலத்தில் வந்து ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நான் லவ் பண்ணுறேன், இல்லை இவங்க என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, ஜஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நீ என் ஃப்ரெண்டா லவ்வரா இப்படின்றதுலேயே அந்த காலம் முழுக்க ஓடிடுச்சு, அதுலேயே ஓட்டிட்டாங்க அதுக்கப்புறம். பட் இன்றைக்கி வந்து இரண்டு பேருக்கு இடையில உறவுன்னு இருக்கு இல்லையா, அதுக்கு பல வகையில் டெஃபினேஷன் இருக்குது. அது பல டைப்ஸான ரிலேஷன்ஷிப்பை வந்து இன்றைக்கி நம்மளால் பார்க்க முடியுது.
ஸோ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, ஒரு ரிலேஷன்ஷிப்பில் என்னால் அதிகபட்சமாக என்ன செய்ய முடியும் அப்படின்னு ஒரு இண்டிவிஜுவல் நினைக்கிறாங்க இல்லையா, அதை பொறுத்து அவங்க அந்த ரிலேஷன்ஷிப்பை டிஃபைன் பண்ணிக்கிறாங்க. இன்னொருத்தரை பொறுத்து இல்லை. இந்த இப்போ இந்த பையனுக்காக என்னால் அதிகபட்சமாக என்ன செய்ய முடியும், இவங்கிட்ட ஒரு ரெண்டு நாள் எங்கேயாவது வெளியே போய் பேசிட்டு வர முடியும் அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப்புக்கு ஒரு பேர் இருக்குது.
ம்.
இந்த பையனுக்காக என்னால் அதிகபட்சமாக இவ்வளோ செய்ய முடியுங்க, இதுக்கப்புறம்லாம் அவன் கூட என்னால் இன்டிமேட்டாக மூவ் ஆக முடியாது. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்க்கு ஒரு பேர் இருக்குது.
ஒரு ஒரு பீரியட் வரைக்கும் தான்.
பீரியடுன்னு கிடையாது. என்ன நான் என்ன விரும்ப நான் என்ன எப்படி இதில் வெளிப்படுத்திக்க விரும்புகிறேன், இந்த ரிலேஷன்ஷிப்பில் நான் எந்த அளவுக்கு இருக்க நினைக்கிறேன், இதில் எந்த எதில் என்னோட லிமிட்டேஷன்ஸ் இருக்குது, எந்த பவுண்டரியை தாண்டி நான் போகக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இது பீரியட் இல்லை, இவ்வளோ நாள் அவ்வளோ நாள்ன்றதெல்லாம் கிடையாது. இதில் என்னால் எந்த எல்லை வரைக்கும் இருக்க முடியும், அந்த எல்லை கோடு இருக்கு இல்லையா, அதுதான் அந்த வேரியஸ் டைப் ஆஃப் ரிலேஷன்ஷிப்பே டிஃபைன் பண்ணுது. அந்த எல்லை கோடு ரொம்ப நெருங்கினதாக இருக்கலாம், இல்லை ரொம்ப தூரமாக இருக்கலாம், ரொம்ப பக்கத்தில் போட்டுக்கிட்டதாக இருக்கலாம், என்னால் அதிகபட்சமாக என்ன செய்ய முடியுன்ற அளவுக்கு தூரமாக இருக்கிறதா இருக்கலாம். அப்போ நான் டிஃபைன் பண்ணுறது தான் அது ரிலேஷன், அந்த ரெண்டு பேர் டிஃபைன் பண்ணுறது இல்லை. அதனால் ஏன் அப்போ வந்து இதை டிஃபைன் பண்ணுறோம்? அப்போ வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலுமே ரிலேஷன்ஷிப்க்கு அடிப்படையே என்னன்னா கன்சர்ன் அபவுட் அதர்ஸ் தான். அவங்களுக்காக என்னால் என்ன செய்ய முடியும், இப்படி தான் எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பே ஆரம்பிக்கும். ஒரு ஒரு நல்ல இரண்டு பேருக்கு இடையில ஒரு ஆழ்ந்த உறவு இருக்குது, ஒரு ஆத்மார்த்தமான உறவு இருக்குன்னா அவங்களுக்காக நான் என்ன செய்ய முடியும், அவங்களுக்காக எந்த வரைக்கும் என்னால் சகிச்சிக்க முடியும் அவங்கள. ஸோ அவங்களுக்கு so you always thinking about others தான் ஒரு ரிலேஷன்ஷிப்பில்.
ம்.
இப்படி தான் ஒரு ரிலேஷன்ஷிப்பே இருந்துட்டு வந்தது. பட் இன்னைக்குள்ள ஜெனரேஷன்ஸில் they are more self centred. அப் மற்றவங்களை கன்சர்ன் அபவுட் அதர்ஸ் இல்லை, என்னை பற்றி யோசிக்கிறது, நான் ஏன் தேவையில்லாமல் இந்த இதுக்காக கஷ்டப்படணும், நான் ஏன் எல்லாத்தையும் விட்டுட்டு பேசிகிட்டு இருக்கணும், நான் ஏன் அந்த பொண்ணு கூப்பிட்றான்றதுக்காக என்ன என்னோடய வேலையை விட்டு அவ்வளோ தூரம் போகணும். அப்போ மோர் செல்ஃப் சென்டர்ட். பன்னெண்டு மணிக்கெல்லாம் பேச சொல்கிறா சார், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் அப்படி நைட்டு விடிய விடியெல்லாம் பேச முடியாது, பட் ஆனால் அதை சொல்லி புரிய வைக்க முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், நைட்டு முழுக்க விடிய விடிய ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறோம். அதையே என்னால் பண்ண முடியாது, நான் ஏன் பண்ணுவேன் அதை?
ஸோ அப்படியான ஆட்கள் உங்களை அப்ரோச் பண்ணுறாங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ!
ஒரு இன்னைக்குள்ள அந்த ஒரு லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களா இருக்கலாம், இல்லை இன்னைக்கு ரெண்டு பேர் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களா இருக்கலாம். ஸோ அவங்களே இதெல்லாம் ஒரு குறையாக சொல்லுவாங்க. நான் எங்கே போனாலும் சொல்லிட்டு போகணுன்னு எதிர்பார்க்குறாங்க. நான் ஏன் சொல்லிட்டு போகணும், எனக்கு ரொம்ப பேர்டனாக இருக்குது, நான் அந்தளவுக்கு நான் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும்னு நான் நினைக்கல.
நான் ஏன் வந்து எந்த நேரமும் பேசிகிட்டு இருக்கணும், நான் ஏன் அந்த பொண்ணை போய் பைக்கில் போய் கூட்டிகிட்டு போய் அவங்க ஆஃபீஸில் விடணும், எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி ஏன் இதெல்லாம் செய்கிற, நீ அந்த பொண்ணு கூட பழகாது. இல்லை இல்லை எனக்கு அந்த பொண்ணு கூட பழகணும், பட் ஆனால் என்னால் இந்த கஷ்டங்களை சகிச்சிக்க முடியல.
அப்புறம் எப்படி பழக முடியும்?
அதை தான் சொல்கிறேன், புரியுதுங்களா இல்லையா?
எஸ்.
அப்போ அப்போ ஸோ இங்கே இப்போ புரியுதுங்களா இல்லையா? அப்போ ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் கன்சர்ன் மற்றவர்களுக்காக நான் சில கஷ்டங்களை தாங்கிக்கிறது தான் ஒரு relationship. பட் இன்னைக்கு உள்ள relationship என்ன மாறி இருக்குன்னா, நான் என்ன எதுலேயுமே சகிச்சிக்க தயாராக இல்லை, நான் கஷ்டங்களை அனுபவிக்க தயாராக இல்லை, ஆனாலும் எனக்கு ஒரு relationship வேணும். இதை நான் நினைக்கிறேன் இல்லையா, இதே மாதிரி இன்னொருத்தங்களும் நினைக்கிறாங்க. அப்போ ரெண்டு பேருக்கு இடையிலுமே ஒரு டிஃபைன்டு க்ரைட்டீரியா இருக்குது.
ம்.
நீ இந்த கோட்டை தாண்டி வரக்கூடாது, நான் அந்த கோட்டை தாண்டி வரமாட்டேன் அப்படின்னே ஒரு அக்ரிமெண்ட் வச்சு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்லாம் இன்னைக்கு இருக்குது. இது எல்லாத்துக்கும் அடிப்படை என்னன்னா, இன்னைக்குள்ள ஜெனரேஷன்ஸில் சகிப்புத்தன்மை குறைஞ்சிருக்கிறது, டாலரன்ஸ் லெவல் குறைஞ்சிருக்கிறது. அதனால் வந்து ஈவன் ஃபார் ரிலேஷன்ஷிப்புக்காக கூட உன்னால் ஒரு கஷ்டத்தை இன்னைக்கு தாங்கிக்கிறதுக்கு யாரும் தயாராக இல்லை அப்படின்றது தான் இன்னைக்குள்ள கரண்ட் ஜெனரேஷனில் எல்லா பிரச்சனைக்குமே அடிப்படை இதுதான். இதுதான் ரிஃப்ளெக்ட் ஆகுது எல்லா இடத்துலையும்.
சார், நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஆத்மார்த்தமான ஒரு பாண்டிங் அப்படின்றது முன்னாடி அதுதான் நம்ம பார்த்துருப்போம். ஈவன் சினிமாக்களில் காமிக்கிறதா இருக்கலாம், எல்லாமே அதிகபட்சம் ஒரு லவ் அப்படிங்கும்போது எல்லாத்தையுமே சாக்ரிஃபைஸ் பண்ணி பண்ணுறது அப்படின்றது. இப்போது இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட்ஸ் அப்படின்ற டேர்ம் சொல்கிறதா இருக்கட்டும், ஒரு பார்ட்னராக ஈவன் லவ் பண்ணுறாங்க ரெண்டு பேருக்கும், ஈவன் ஒரு பாய் பெஸ்டி கேர்ள் பெஸ்டி அப்படின்ற ஒரு டேர்ம் இருக்குன்றாங்க. இன்னுமே நிறைய நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய டேர்ம்ஸ் வந்து அடுக்கிட்டே போகிறாங்க. கேள்விப்பட்ட வரைக்கும் வெறுமனே பேசிட்டு டெக்ஸ்ட்டு மட்டும் பார்த்துக்க வேண்டியதில்லை, பேசிக்க வேண்டியதில்லை. ஆனால் டெக்ஸ்ட்டுக்கு நான் பண்ணுவேன், நீயும் டெக்ஸ்ட் பண்ணு, அதுக்கு மட்டுமே ஒரு relationship இருக்குது இப்படின்னு. இதெல்லாம் ஒரு Psychiatrist கேட்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குது? இப்படியும் இருக்காங்கன்றதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதில் வந்து நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆக்சுவலாக இது வந்து இது சில விஷயங்களில் இது வந்து நான் நல்ல ஒரு ஒரு நல்ல பர்ஸ்பெக்டிவாகவும் இதில் நான் பார்ப்பேன். எப்படி அப்படின்னா, ஒரு மேல் ஃபீமேலுக்கு இடையில் உள்ள relationship இருக்கு இல்லையா, அதை வந்து ரொம்ப நார்மலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்க காலம் இது. இப்போ அந்த காலத்தில் வந்து ஒரு பொண்ணு ஒரு பையன் பேசினாவே ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்களோ அப்படின்னு நினைக்கக்கூடிய இடங்கள்ல இருந்து இது ஒரு கேஷுவலான ஒன்று தான். இது ரொம்ப நம்ம ஸ்டிக்மடைஸ் பண்ணிக்க தேவையில்ல, இது ரொம்ப ஒரு நெகட்டிவான கண்ணோட்டங்களில் பார்க்க தேவையில்ல அப்படின்ற இடத்துக்கு இன்னைக்குள்ள இளைஞர்கள் வந்திருக்காங்க. இதை நான் ஒரு welcome மூவாகவே பார்ப்பேன். நான் அதை ஒரு ப்ராக்ரெசிவ் ஒரு சொசைட்டியில் ஒரு மேல் ஃபீமேல் ரிலேஷன்ஷிப்பை நம்ம அந்த அளவுக்கு ஸ்டிக்மடைஸ் பண்ண தேவையில்ல. நம்ம சமுதாயத்தில் உள்ள எல்லா ஸ்டிக்மாவையும் எடுத்துகிட்டு வந்து ஒரு பொண்ணு இப்படி இருந்தால் தான்ப்பா அது ஒழுங்கான சமூகம்னு எல்லாத்தையும் நம்ம அதில் கட்ட தேவையில்லை.
இது ரொம்ப இயல்பாக இருக்குது. ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் பேசுகிறதுன்றது ரொம்ப ரொம்ப கேஷுவலாக இருக்குது. அப்போ ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் பேசுகிறதுன்றது வெறும் செக்ஸுக்கானதான மட்டுமே கிடையாது. இன்றைக்கி அதுக்கு பல அர்த்தங்கள் இருக்குது, பல மீனிங் இருக்குது. மேபி அது ஒரு பார்ட்டாக கூட இருக்கலாம். பட் அதையுமே அவங்க வந்து ரொம்ப ஸ்டிக்மடைஸ் பண்ணக்கூடிய இடத்துல இல்லை, அதுவுமே ரொம்ப கேஷுவலாக அப்ரோச் பண்ணக்கூடிய காலத்தில் தான் இன்றைக்கி நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்போ வந்து ஒரு பெண்ணோட உடல் மேலே இல்லை ஒரு ஆண் பெண் இடையில உள்ள இந்த relationship மேலே நம்ம காலங்காலமாக கட்டி வச்சிட்டு இருந்த அந்த வேல்யூ சிஸ்டம்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் இன்றைக்குள்ள ஜெனரேஷன் என்ன பண்ணுறான்னா தூக்கி போட்டு மிதிச்சிட்டு வரான். அதை தான் நம்ம இப்படிப்பட்ட வேரியஸ் டைப் ஆஃப் ரிலேஷன்ஷிப்லலாம் நம்ம பார்க்குறோம். அப்போ நான் பார்ப்பேன், நான் டெய்லி நைட்டு வாங்கிட்டு டெக்ஸ்ட் மட்டும்தான் பண்ணுவேன், அதை தாண்டி நம்மெல்லாம் பார்த்துக்க வேணாம், பேசிக்க வேணாம். டெக்ஸ்ட்டில் நம்ம எந்த அளவுக்கு வேணாலும் இருக்கலாம், அதுக்கு மேலே எனக்கு நீ எப்படி வேணாலும் இருக்கலாம், நான் எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்ற அளவுக்கு அது ஒரு கேஷுவலாக எடுக்கக்கூடிய ஒரு ஜெனரேஷன் இன்னைக்கு உருவாகிட்டு இருக்கான். நம்ம முன்னெல்லாம் என்ன சொல்கிறோம், ஒரு பொண்ணுகிட்ட வந்து ஒரு செக்ஸை பற்றி பேசினாவே அது ஒரு மிகப்பெரிய குற்றம். இல்லை செக்ஸ் பற்றி ஒருத்தன் பேசுகிறான், அதை ஒரு அந்த பொண்ணு கேட்டுருச்சுன்னு வச்சுங்க, அந்த பொண்ணோட கேரக்டரே சரியில்லை. நம்ம இதை ஒரு பயங்கர ஒரு ஒரு ஒழுக்கவியல் சார்ந்து அணுகிட்டு இருந்த சமூகம் தான் இல்லையா இன்னைக்கு. அது அந்த இதெல்லாம் இல்லை இன்னைக்கு. அதெல்லாம் மீறி இன்னைக்கு நம்ம ரொம்ப கேஷுவலாக, இது ரொம்ப இயல்பாக, இது மேலே உள்ள அந்த அது மாதிரியான பழங்காலத்து எல்லா வேல்யூஸுமே தூக்கி போட்டு உடச்சிட்டு வர்றதை தான் நம்ம இது மாதிரியான ஒரு வேரியஸ் இதில் பார்க்குறோம். நான் அது ஒரு ரொம்ப குவைட் காமனாக ஒன்றா தான் பார்க்குறேன். அது அதில் ஆச்சரியப்படுறதுக்கோ இல்லை அதை நினச்சி கவலைப்படுறதுக்கோ கூட எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆனால் அதுலேயும் சில சேலஞ்சஸ் அப்படின்றது பார்க்குறோம் சார். ஏன் இந்த கேள்வி அப்படின்னா, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஆல்ரெடி வந்து ஒரு மேரேஜ் ஆகுது, அது ரெஜிஸ்டர் ஆகுது அப்படின்னா ஒரு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அப்படின்றது இருக்குது. இப்போ லிவிங்கில் வந்து எந்த அளவுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்றது தெரியல. இது யாருக்கு சாதகமாக இருக்கும், யாருக்கு பாதகமாக இருக்கும்? இப்போ ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு பிரச்சனை சப்போஸ் அன்எக்ஸ்பெக்டடாக ஏதாவது ஒரு நட நடக்குது அப்படின்னா இங்கே ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்றது என்னவா இருக்குது? அப்போ இந்த மாதிரி புது புது பிரச்சனைகள்லாம் உருவாகுது அப்படின்றது பார்க்குறோம் இல்லையா?
இப்போ ரீசெண்டாக சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸ் நடந்துகிட்டு இருந்துச்சு. நம்ம சந்திரசூட் கூட அதை பற்றி ரொம்ப ஆர்கியூமெண்ட்லாம் நடக்கும்போது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இது மாதிரியான கன்சர்வேட்டிவ் மேரேஜுக்கும் இன்னைக்குள்ள லிவிங் ரிலேஷன்ஷிப்புக்கும் ஒன்றே ஒன்று தான் வித்தியாசம். அதுக்கு ஒரு லீகல் சாங்டிட்டி இருக்குது, அதை ஒரு சட்டப்பூர்வமாக நம்ம வந்து ஒத்துக்கிறோம். இதுக்கு வந்து லீகல் சாங்டிட்டி கிடையாது, இது ஒரு சட்டப்பூர்வமாக ஆக்கலை, இவ்வளோ தான் வித்தியாசமே தவிர அது ரெண்டு பேர் ரெண்டு இதுலேயுமே இருக்கிற டைமென்ஷன்ஸ் ஒன்று தான். ரெண்டுத்துக்கு இடையில எல்லாருமே ஒரே மாதிரி, இங்கே கல்யாணம் பண்ணிட்டு எப்படி இருக்கானோ அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்கிறான். அப்போ வந்து இதுக்குரிய லீகல் சாங்டிட்டி மட்டும்தான் குறைவாக இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா இதில் நடக்கக்கூடிய வன்முறைகள் அதிகமாக இருக்குது. அப்போ ஒரு லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறதுன்றது அதில் நிறைய ஒரு டொமஸ்டிக் வயலன்சஸ் நடக்குது, நிறைய அந்த பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் அதில் ரொம்ப அதிகமாக நடக்குது, எக்ஸ்ப்ளாய்டேஷன்ஸ் அதில் இருக்குது. இதே கல்யாணத்தில் இருந்தால் ஃபேமிலி வந்து நம்ம தானே கல்யாணம் பண்ணி வச்சோம், அதை பார்த்து ஏதோ சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறான். பட் லிவிங் relationship இது மாதிரி வெளியே யாருக்கும் தெரியாமல் இருக்கிறதுனால இது மாதிரியான எக்ஸ்ப்ளாய்டேஷனோ இதில் நடக்கக்கூடிய வன்முறைகளோ யாருக்கும் தெரியாமல் இருக்குது. அப்போ வந்து ஒரு சிவில் சொசைட்டியாக நம்ம ஒரு லிவிங் ரிலேஷன்ஷிப்பை கூட ஒரு சட்டப்பூர்வமாக மாற்றணும், அதுக்கு ஒரு லீகல் சாங்டிட்டி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சமீப காலங்களில் நம்ம சுப்ரீம் கோர்ட்லேயே அது தொடர்பான வாதங்கள்லாம் நடந்துட்டு இருந்தது. அப்போ வந்து இன்னைக்குள்ள ஜெனரேஷனோட வாழ்க்கை முறைகளில் சில மாற்றங்கள் வருது.
அப்படின்னு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா இந்த ஒரு சேஞ்சஸ் வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு மாற்றங்களாக நம்ம பார்க்கும்போது அப்போ அதை வந்து ஒரு ப்ரொடெக்டிவ் என்விரான்மெண்ட்டில் வைக்க வேண்டியது சிவில் சொசைட்டியாக எல்லாத்தோட பொறுப்பு தான் அது. அப்போ வந்து இது அவங்க ஒரு லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறீங்க, அப்போ இதில் என்ன கஷ்டம் வந்தாலும் நீங்களே அனுபவிச்சுட்டு போங்க. இப்போ அந்த காலத்தில் சொல்லுவோம் இல்லையா, நீங்களாக தேடி தானே லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டீங்க, நீ என்ன கஷ்டம் நீயே பார்த்துக்க நம்ம விட்றோம் இல்லையா, அதே மாதிரி இதையும் விட்டுக்கிட்டு இருக்கோம் நம்ம.
ஸோ அப்படி தானே இருக்குது சார் சுச்சுவேஷனு.
அது அப்படி தான். அப்படி இல்லாமல் இதில் நம்ம தான் அது ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும். அப்போ நம்ம தான் இதுக்கு ஒரு லீகல் ஒரு சாங்டிட்டி கொடுக்கணும். ஒரு அப்போ வந்து இது மாதிரி நிறைய இருக்குது அப்படின்னா அப்போ அதற்கு வந்து ஒரு சொசைட்டியாக நம்ம என்ன பண்ண போகிறோம், அதை எப்படி நம்ம ப்ரொடெக்ட் பண்ண போகிறோம், அதில் உள்ள இந்த ஸ்டிக்மாவை எப்படி மேலும் உடைக்க போகிறோம் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கணும். இல்லை நம்ம நீங்கள் பழமைக்கு நீங்கள் ப ஒரு கன்சர்வேட்டிவ் மேரேஜுக்கு நீங்கள் திரும்பணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்போ பழைய எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி செட்டப்புக்கே நீங்கள் போக வேண்டியிருக்கும். அப்போ பொண்ணு வேலைக்கு போகக்கூடாது, அப்போ தான் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு இருக்கணும். அப்போ வந்து பொண்ணு வீட்டில் எல்லா வேலையும் நீ தான் பார்க்கணும், குழந்தை நீ தான் வளர்க்கணும், நீ ஒன்றும் போய் சம்பாதிக்க தேவையில்லை, நீ உட்காந்து குடும்பத்தை நடத்து, ஹஸ்பண்ட் என்ன சொன்னாலும் பொறுத்துக்க, ஒரு கல்லானாலும் கணவன் அப்படின்ற மாதிரி நீ வாழ்க்கையை நடத்து அப்படின்ற இடத்துக்கு நீங்கள் போகணும். இல்லை நான் வந்து நான் வந்து பெண்களை எம்பவர் பண்ணுறோம், ஒரு விமன் எம்பவர்மெண்ட்டு தான் எங்களோட முக்கியம், அது மாதிரி பொண்ணுங்க வந்து சம்பாதிக்கணும், வீட்டை விட்டு வெளியே போகணும், அவங்களுக்கு வந்து எல்லா ரைட்ஸும் இருக்குது, எல்லாத்தையும் பண்ணணும், போகணும், வரணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அப்போ அதனால் நடக்கக்கூடிய விளைவுகளுக்கு ஒரு லீகல் ஒரு ஒரு சாங்டிட்டி கொடுக்க வேண்டியது சொசைட்டியோட பொறுப்பு தான். அது அப்போ அதில் உள்ள சிக்கல்கள் இருக்குது. சிக்கல்கள் எல்லாம் எந்த இடத்துலையுமே இல்லாமல் இல்லை. மேரேஜில் சிக்கல் இல்லையா? இன்றைக்கி வந்து ஃபேமிலி கோர்ட் போனால் இன்றைக்கி அவ்வளோ கேஸ் டைவர்ஸ் கேஸ் நிற்கிது. இதெல்லாம் யார் நம்ம குடும்பமாக பார்த்து வச்ச கல்யாணம் தானே, அவங்களே போய் நிற்கிறாங்களே, அடிச்சுட்டு நிற்கிறாங்களே. இப்போ சிக்கல்கள் எல்லா இடத்துலையும் இருக்குது. சிக்கல்கள் இருக்குன்றதுனாலேயே நம்ம இதில் பண்ணக்கூடாது அப்படின்றத சொல்ல முடியாது. பட் இதெல்லாம் ஒரு சொசைட்டி சேஞ்ச் ஆகும்போது, ஒரு விமன் எம்பவர் ஆகும்போது அதற்கான சில சேஞ்சஸ்லாம் நடக்க தான் செய்யும். அதை நீங்கள் விரும்பலாம், இல்லை நீங்கள் விரும்பாமல் இருக்கலாம், அதை நீங்கள் ஏற்றுக்கலாம், அதை நீங்கள் ஏற்றுக்காமல் இருக்கலாம். பட் அந்த சேஞ்சஸை உங்களால் தடுத்து நிப்பாட்ட முடியாது. அதை எப்படி நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணுறதுன்றதை சொசைட்டியானா நம்ம தான் யோசிக்கணும். அதை
இப்போ இந்த இந்த கேட்டகரி சார் நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கோம். இப்போ புதிய உறவு முறைகள் அப்படின்னு வச்சுக்கோமே, அதில் வரக்கூடிய சவால்கள் அப்படிங்கும்போது உங்களை சந்திக்கக்கூடியவங்க என்னெல்லாம் சொல்கிறாங்க சார்? இதில் இருக்கிற பிரச்சனை சொன்ன மாதிரி டொமஸ்டிக் வயலன்ஸ் அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது, குறிப்பாக பெண்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்றது. பர்சனலாக உங்க உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் இதில் இதெல்லாம் கூட நடக்குதுன்ற மாதிரி என்னெல்லாம் உண்டு?
அதாவது நீங்கள் வந்து ஒரு டைவர்ஸ்ன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், டைவர்ஸ் எங்கே அதிகமாக நடக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, எங்கே டெவலப்மெண்ட்ஸ் அதிகமாக இருக்கோ அங்கே டைவர்ஸுமே அதிகமாக இருக்கும். உலகத்திலே நீங்கள் பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் எங்கே அதிகம்னா ஸ்காண்டினோவியன் கண்ட்ரீஸில் தான் அதிகம். உலகத்திலே பயங்கர டெவலப்டு கண்ட்ரீஸ் அவங்க தான்.
அதே மாதிரி இந்தியாவிலேயே டைவர்ஸ் எங்கே அதிகம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரளாவில், தமிழ்நாட்டில், மகாராஷ்டிராவில், இது மாதிரி எங்கெல்லாம் டெவலப்மெண்ட் இருக்கோ அங்கே தான் டைவர்ஸ் அதிகமாக இருக்கும். அப்போ எங்கே இப்போ இந்தியாவிலே எங்கே டைவர்ஸ் ரேட் ரொம்ப கம்மின்னு பார்த்தீங்கன்னா பீகாரில், உத்தரப்பிரதேசத்தில் தான் இருக்கும். அப்போ இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா ஒரு டெவலப்மெண்ட்டுக்கும் இந்த டைவர்ஸுக்கும் ஏதோ ஒரு relationship இருக்குன்னு தெரியுதா? இது வந்து ஃபஸ்ட்டு கன்க்ளூஷன். அப்போ இதை வந்து நம்ம பாசிட்டிவாக பார்க்குறதா நெகட்டிவாக பார்க்குறதா? அதே மாதிரி நீங்கள் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா எங்கே சூசைடு அதிகம் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இதே டெவலப்டு ஸ்டேட்டில் தான் இருக்கும். இந்தியாவிலேயே சூசைடு எங்கே அதிகம்னா தமிழ்நாடு, கேரளா தான். எங்கே கம்மியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்கே கம்மியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ், பீகார் தான்.
அதுக்கும் டெவலப்மெண்ட்டுக்கெல்லாம் சம்மந்தம் இருக்கா?
அப்போ டைவர்ஸும் சரி சூசைடும் சரி எங்கே டெவலப்மெண்ட் அதிகமாக இருக்கோ அங்கே தான் நடக்குது. அப்போ இதற்கு பின்னாடி இருக்க உளவியல் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா சூசைடை பொறுத்த வரைக்கும் ஒரு டெவலப்டு ஸ்டேட்டுக்குன்னு ஒருத்தன் போகிறான்னு வச்சுக்கலாம், எப்படி அந்த ஸ்டேட் டெவலப்டு ஆகுதுன்னா எஜுகேஷன் டெவலப் பண்ணுது. அப்போ அந்த ஸ்டே ஸ்டேட்டில் லிட்ரஸி ரேட் அதிகமாக இருக்கும். அப்போ அவன் நிறையா படிச்சிருப்பான், அப்போ அவன் நிறையா சம்பாதிப்பான். ஒருத்தன் நிறையா படிச்சுட்டு நிறையா சம்பாரித்து ஒரு சொசைட்டியில் ஃபங்க்ஷன் ஆகுறான் இல்லையா, அவன் ஒரு டிஸ்கிரிமினேஷனை சந்திக்கிறான்னு வச்சுங்க, அதை அவனால் தாங்கிக்க முடியாது. நான் ஒரு கிராமத்தில் இருக்கிறேன், எப்பயுமே எனக்கு ஒரு டிஸ்கிரிமினேஷன் இருக்குது, எப்பயுமே என்னை அவமானப்படுத்துகிறான், எனக்கு அவமானப்படுறது ஒன்றும் புதுசு இல்லை, அவன் வந்து சூசைட் பண்ணிக்க மாட்டான். பட் ஒரு ஸ்டேட்டஸ்க்கு போகிறான், நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன், எனக்கு சொசைட்டியில் ஒரு மதிப்பு இருக்குது, எனக்கு ஒரு கௌரவம் இருக்குது, நான் இவ்வளோ படிச்சிருக்கேன் அப்படின்னு ஒருத்தன் போகிறான் இல்லையா, அவனுக்கு வரக்கூடிய டிஸ்கிரிமினேஷனையோ அவனுக்கு வரக்கூடிய அவமானத்தையோ அவனால் உடனடியாக பொறுத்துக்க முடியாது. அப்போ சீக்கிரமாக டிசப்பாயிண்ட் ஆகிறான். இதுதான் சூசைட் காரணம் இந்த டெவலப்டு ஸ்டேட்டில், உலகம் முழுக்க அப்படி தான். அதே மாதிரி டைவர்ஸுக்குமே என்ன, ஏன் இது மாதிரி டெவலப்டு ஸ்டேட்டில் தான் டைவர்ஸ்னால், ஸோ இந்த டெவலப்டு ஸ்டேட்டில் தான் விமன் எம்பவர்மெண்ட் அதிகமாகுது. அப்போ விமன் எம்பவர்மெண்ட்னா என்னென்னா, விமன் வந்து வேலைக்கு போகிறாங்க, விமன் சம்பாதிக்கிறாங்க. அப்போ ஒரு விமன் சம்பாதிக்கும் போதே என்ன ஆகுதுன்னா, இந்த கன்சர்வேட்டிவான ஒரு ஃபேமிலி செட்டப் இருக்கும் இல்லையா, அந்த கன்சர்வேட்டிவ் ஃபேமிலி செட்டப்போட அந்த இதுவே மாற ஆரம்பிக்கும். அப்போ ஒரு பொண்ணு வந்து வீட்டில் இருந்து குழந்தைய வளர்த்து குடும்பத்தை பார்த்து வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு யார் என்ன பண்ணாலும் பொறுத்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டு குடும்பம் நடத்துறது தான் ஒரு கன்சர்வேட்டிவாக இருக்கக்கூடியது. அப்போ நான் வேலைக்கு போக ஆரம்பிக்கிறேன். ஒன்ஸ் நான் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேனாவே என்னால் மற்ற ரோல்ஸை என்னால் சரியாக செய்ய முடியாது. அப்போ மற்ற ரோல்ஸ் என்னால் சரியாக செய்ய முடியாது, பட் வெளியே இருந்து ஒரு ப்ரெஷர் என்னை பண்ண சொல்லிக்கிட்டே இருக்குன்னு வச்சுங்க, அந்த இடத்துல நான் டிசப்பாயிண்ட் ஆகிறேன். ஒரு கட்டத்தில் என்னோடய பொறுமையை நான் இழக்கிறேன். அப்போ பொறுமையை இழந்துக்கிட்டு அப்போது அவங்க ஒரு பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனை வந்து ரொம்ப சீரியஸாக போகுது. அப்போ இந்த ஒரு பொறுமை இழந்ததுனால வரக்கூடிய பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தாலும், ஏன்னா என்னால் சகிச்சிக்க முடியல, ஏன்னா நான் அங்கேயும் வேலை பார்க்குறேன் இங்கேயும் வேலை பார்க்குறேன், நான் வேலை பார்க்குறது கூட உன்னால் புரிஞ்சிக்க முடியல, எனக்குன்னு ஒரு ஒரு கன்சர்ன் இல்லை, நான் படுற கஷ்டத்தை கூட உன்னால் புரிஞ்சிக்க முடியலன்னு ஒரு பொண்ணு நினைக்க ஆரம்பிக்கிறான்னு வச்சுங்க. அப்போ சீக்கிரமாக அந்த உறவுல இருந்து விலக ஆரம்பிக்கிறான். அப்போ முன்னையெல்லாம் ஒரு பொண்ணு ஒரு குடும்பத்தை விட்டு போகுது அப்படின்னா அதுக்கு எதிர்காலம் என்ன? நான் யாராவது ஒருத்தரை டிபெண்ட் பண்ணியே தானே இருந்தாகணும் அப்போல்லாம்.
இல்லையா? பட் இன்னைக்கு வந்து விமன் மோர் இண்டிபெண்ட்டாக இருக்காங்க. அப்போ நீங்கள் இல்லைன்னா கூட என்னால் பொழைச்சிக்க முடியும், நீ இல்லைன்னா கூட என் குழந்தை என்னால் வளர்த்துற முடியும் அப்படின்ற அந்த ஒரு இண்டிபெண்டன்ட் ஸ்டேட்டை வந்து இந்த எம்பவர்மெண்ட் கொடுக்குது இல்லையா? அதனால் அவங்க இதுலேருந்து சீக்கிரமாக வெளியே போகிறதுக்கு தயாராகிடுறாங்க. இதுதான் இந்த டெவலப்டு ஸ்டேட்டில் இந்த டைவர்ஸ்க்கு காரணம். இந்த கன்சர்வேட்டிவான அந்த ஒரு ஃபேமிலி சிஸ்டம் வந்து உடைய ஆரம்பிச்சது தான். அப்போ கன்சர்வேட்டிவான ஃபேமிலி சிஸ்டம் உடைய ஆரம்பித்ததை ஒரு சொசைட்டியாக நான் பாசிட்டிவாக பார்க்கணுமா நெகட்டிவாக பார்க்கணுமா? நிறைய நேரத்தில் நம்ம என்ன சொல்கிறேன், ஏங்க உங்கள் ஊரில் தாங்க டைவர்ஸ் அதிகம், என்னங்க ஊராங்க நடத்துறீங்கன்னு கேட்குறான் இல்லையா? அதற்கு பின்னாடி இதெல்லாம் இருக்குது. ஸோ அப்போ இதெல்லாம் நீ எப்படி பார்க்க போகிற? அப்போ நான் வந்து ஒரு இல்லை எனக்கு வந்து பழைய காலத்து மாதிரியான எனக்கு குடும்பம்னா அப்படி தாங்க இருக்கணும், இதுக்கெல்லாம் ஒரு வேல்யூஸ் இருக்குங்க, ஒரு பொண்ணுன்னா அப்படி தாங்க இருக்கணும் அப்படின்ற சிந்தனையில் இருக்கக்கூடியவங்களா, இல்லை ஒரு ப்ராக்ரெசிவான ஒரு சொசைட்டியில் ஆமாம் இது மாதிரியெல்லாம் பொண்ணுங்க இப்படி இருக்கக்கூடாது, போகணும், இண்டிபெண்ட்டாக இருக்கணும், முடியலன்னா சகிச்சிக்க தேவையில்லை அப்படின்னு பார்க்கக்கூடியவங்களா? அப்படி தான் நம்ம இந்த ஒரு டைவர்ஸ் வந்து அப்ரோச் பண்ணணும். இது ஒரு சின்ன ஒரு இதில் வந்து என்ன பொண்ணுங்கள்லாம் அந்த காலத்தில் டைவர்ஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன இதில் நம்ம சொல்ல முடியாது. அதற்கு பின்னாடி இவ்வளோ டைமென்ஷன்ஸ் இருக்குது. அது எல்லாத்தையுமே தான் நம்ம ஒரு சொசைட்டியில் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ஸோ அதே விஷயமா தான் டெக்னாலஜிஸையும் நம்ம பார்க்கணும் அப்படின்றீங்க இல்லையா?
டெக்னாலஜின்றது இன்றைக்கி ஒரு மீடியம் சார். அதாவது நிறைய நேரத்தில் நம்ம என்னென்னா இன்றைக்கி உள்ள இந்த உறவு சிக்கல்கள்லாம் இருக்கு இல்லையா, இதை நம்மளால் புரிஞ்சிக்க முடியறதில்லை. நம்மளாம் அந்த காலத்தில் அப்படி இருந்தோமேப்பா, இன்றைக்கெல்லாம் பசங்க இப்படி இருக்கிறாங்களே, நம்மளாம் ஒரு பொண்ணுக்கிட்ட பேசுறது கூட நம்ம போய் பயந்தோமே, இன்றைக்கி எப்படி அதெல்லாம் சர்வ சாதாரணமாக பேசுகிறான் அப்படின்ற இன்னைக்குள்ள ஜெனரேஷனோட இந்த relationship பை அப்ரோச் பண்ணுற அந்த ஒரு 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 ஸ்டைல் இருக்கு இல்லையா, அதை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இது எப்படி பாசிபிள்னு நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அப்போ என்ன பண்ணுறோம் நம்ம, இல்லை நம்மளை மாதிரி தான் அவனும் இருக்கிறான், என்ன ஒரே வித்தியாசம், நம்மகிட்டலாம் இப்போ ஃபோன் இல்லை, இப்போ அவன் ஃபோன் வச்சுருக்கிறதுனால அவனுக்கு ஈஸி ஆகிடுதுன்னு எல்லா பழியும் தூக்கி அதில் போட்டுறோம். அப்படி கிடையாது, அது ஒரு மீடியம், அவ்வளோதான். முன்ன வந்து அது ரொம்ப கஷ்டம், இன்றைக்கி இப்படி ஒரு மீடியம் இருக்கிறதுனால இது ரொம்ப ஈஸியாக நான் பண்ணிடுறேன். அப்படி தான் நம்ம இந்த கேட்ஜெட்ஸ் சோஷியல் மீடியாவை எடுத்துக்கணுமே தவிர சோஷியல் மீடியானால ஒரு சொசைட்டியோட வேல்யூஸ் கெட்டு போச்சுன்னு நம்ம சொல்ல முடியாது. அதை செய்யறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். நான் முன்ன அளவுக்கு உங்கள் அளவுக்கு நான் ரொம்ப இறுக்கமாக ஒரு relationship அணுகணுன்ற மாதிரி நான் நினைக்கல. நான் இல்லை என்ன இவ்வளோ தானே இருக்குது, இதில் என்ன இருக்குது அப்படின்னு நான் எடுத்துகிட்டு போகக்கூடிய மென்டாலிட்டி எனக்கு வந்துருச்சு. அதுக்கு நான் சோஷியல் மீடியாவை யூஸ் பண்ணிக்கிறேன். புரியுது. இப்போ வந்து எனக்கு வந்து நான் எப்பயுமே ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ன்றது ஒன்றும் புதுசு கிடையாது இந்த சொசைட்டிக்கு இல்லையா? எப்பயுமே இருந்துக்கிட்டு ஃபோன் இல்லாத காலத்துலையுமே இருந்துக்கிட்டு தான் இருக்குது.
இல்லை இருக்குது. ஆனால் அது ஃபோன் இருக்கும்போது அதிகமாக இருக்குது. ஏன்னா ஒரு புள்ளி விவரம்லாம் சொல்லும்போது ஒரு தப்பான தொடர்பு உருவாகிறதுக்கு ஒரு மிஸ்டு கால் போ கூட போதும் அப்படின்றாங்க. அப்போது இதுக்கு ஸ்பேஸ் கொடுக்குது அப்படின்னு தானே அர்த்தம் சார்?
சார் ஒரு தவறான ஒரு க திருமண உறவுலேருந்து வெளியே போகிறதுக்கு நான் தயாராகிட்டேன்னு வச்சுங்களேன், புரியுதுங்களா இல்லையா? ஏதாவது ஒரு வழியில் நான் அதை போக தான் செய்கிறேன்.
அது வந்து ஃபோன் இருந்தால் மட்டுமே தாங்க நான் போவேன், ஃபோன் இல்லைன்னா நான் பயங்கர இதுவாக நான் குடும்பம் நடத்துவேங்கன்னு கிடையாது. அது இன்னைக்கு புள்ளி விவரங்கள்லாம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா, புள்ளி விவரம் நீங்கள் எங்கேருந்து பார்த்தீங்க, எதை வச்சு பார்க்குறீங்க நீங்கள்? அந்த காலத்தில் தெரியுமா யாருக்கு என்ன உறவு இருந்ததுன்றது? இன்றைக்கி சோஷியல் மீடியா வந்து எதுக்கு எடுத்தாலும், இல்லை ஒரு நியூஸ் சேனல்லாம் எதுக்கு எடுத்தாலும் பாருங்கள் இந்த குடும்பத்தில் நடக்குது, பாருங்கள் இது நடக்குதுன்னு எல்லாமே ஒரு ஊடக வெளிச்சத்துக்கு வந்துடுறதுனால நம்ம என்ன நினைக்கிறோன்னா, சொசைட்டியில் உலகத்தில் எல்லா குடும்பமும் இப்படி தான் இருக்குன்னு நம்ம நினச்சிக்கிறோம். ஏன்னா அவ்வளோ நியூஸ் அது தொடர்பாக பார்க்கும்போது எப்பயுமே எவ்வளோ இருந்துக்கிட்டு இருந்ததோ அதே அளவுக்கு தான் இப்பயுமே இருக்குது. இப்போ ரெண்டு விஷயம் நடந்திருக்கு. ஒன்று வந்து இதற்கான ஊடக வெளிச்சம் அதிகமாக கிடைக்கிறதுனால நமக்கே இது அதிகமாக நடக்குதோன்ற ஒரு பிம்பம் கிடைக்குது. மற்றபடி ஒன்றும் எக்ஸ்ட்ரா இதெல்லாம் இல்லை.
ஒரு இல்யூஷன் இருக்கு எல்லாருக்கும் ஒன்று.
ஆமாம், இதெல்லாம் இல்லாதனால வந்து அவங்க வந்து ஒரு கணவன் மட்டும்தான் என் வாழ்க்கையில், மனைவி மட்டும்தான் என் வாழ்க்கையிலன்னு பயங்கர இதுவாக நடத்தின இதெல்லாம் இங்கே கிடையாது.
ஓகே.
அதெல்லாம் எல்லா காலத்துலையும் நீங்கள் பழைய செய்யுள்கள்லாம் எடுத்து பார்த்தா கூட ரொம்ப ரொம்ப காமனாக நடந்துக்கிட்டு இருந்த விஷயந்தான் அது. இன்றைக்கி இதுக்கு ஊடக வெளிச்சம் ஒன்று கிடைக்குது. இந்த சோஷியல் மீடியா அதை எளிதாக்குது. நான் போகணும்னு முடிவு பண்ணிட்டேன்ப்பா, நான் யார்கிட்டப்பா போகிறது? பட் அதற்குரிய சேனலை இது ஓப்பன் பண்ணி கொடுக்குது, அவ்வளோதானே தவிர இது செய்யக்கூடிய மனம்தான் பிரச்சனையே தவிர நீங்கள் கையில் வச்சிருக்க ஃபோன் கிடையாது. இந்த உறவுலேருந்து நான் வெளியே போகிற தயாராகிறேன், ஒரு திருமணத்தை தாண்டி உறவு வச்சுக்கிறதுக்கு நான் மனதளவில் தயாராகிட்டேன்னு நான் முடிவு பண்ணுற அந்த மனசு இருக்கு இல்லையா, அந்த மனசு தான் பிரச்சனை.
இல்லை புரியுது சார். ஆனாலும் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம், ஒரு வீடியோஸ் எல்லாம் எடுக்கிறோம், என்ன வேணால் வருது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ மென்டலி ஸ்டேபிளாக வச்சுக்க வேண்டியது அவசியம் இருக்குது. பட் எல்லாருக்கும் அந்த பக்குவம் இருக்கா? எல்லாரும் ஒரே ஏஜில் இருப்பாங்களா? எல்லாம் ஒரே லெவலில் இருப்பாங்களான்றது நிறைய கேள்வி இருக்கு இல்லையா? அப்போது அது தடுமாற்றம் செய்ய தான் வரதானே செய்யும். அப்போ எப்படி நம்மளை ஸ்டேபிளாக பார்த்துக்கிறது, எப்படி நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது?
ஃபோனில் வீடியோ பார்க்குறதுனால தான் இன்றைக்கி ஒருத்தன் மென்டலி ஸ்டேபிளாக அன்ஸ்டேபிளாக ஆகிட்டான்னு சொல்ல வரீங்களா நீங்கள்?
அப்படி இல்லை, சுற்றியுமே நான் சொல்கிறேன் சார்.
ஆ
இப்போ நம்ம செல்ஃபோனில் பார்க்குறோம், டிவியில் பார்க்குறோம், அக்கம் பக்கத்தில் பேசுறது, ஈவன் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறத வச்சு நம்ம பேசுறது, சுற்றியுமே எல்லா பக்கமே இது பரவிருச்சு இல்லையா?
சார், எவ்வளோ இது எல்லாமே இருந்தாலுமே தப்பு செய்யணுன்ற மனசு இருந்தால் தான் சார் போக முடியும். புரியுதுங்களா? நான் வந்து நான் இப்படிலாம் செய்யக்கூடாது, அதெல்லாம் மிக தவறு, நான் என்னோட கணவனுக்கோ மனைவிக்கோ நான் துரோகம் செய்யக்கூடாதுன்னு ஒருத்தன் நினச்சிட்டான்னா சுற்றி எவ்வளோ ஸ்டிமுலஸ் இருந்தாலும் போகாமல் தான் இருப்போம்
எப்படி அந்த மனசை திடப்படுத்திக்கிறதுன்றத கேள்வி. ஏன்னா நிறைய ஆசிலேஷனுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குங்கும்போது
சார். ஆ இன்னும் நீங்கள் மனசு வந்து என்னைக்கு ஸ்டேபிளாக, யாருக்கு ஸ்டேபிளாக இருந்துன்னு நினைக்கிறீங்க? உள்ளுக்குள்ளே எல்லாருமே மனசுக்குள்ளே ஒரு மூர்க்கமான ஒரு மோசமான எண்ணங்களோட தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். புரியுது? அதெல்லாம் பயாலஜிக்கல் இன்ஸ்டிங்க்ட். அதெல்லாம் அதாவது ஒரு மனுஷனோட மனசில் என்ன நினைக்கிறான்னு வெளியே தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுங்க, உலகத்தில் யாரும் யாரு கூடயும் வாழ முடியாது.
கலவையான சிந்தனைகள் எல்லாமே இருக்கும்.
உள்ளுக்குள்ளே அதான் இருக்குது. ஏன்னா நம்ம எல்லாம் ஒரு பயாலஜிக்கலி நம்ம வந்து ஒரு மிருகம் தான், நம்ம ஒரு அனிமல் இன்ஸ்டிங்க்டோட தான் இருக்கிறோம். பட் நம்மளோட மனசு இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு சோஷியலாக நம்மளை மாற்றிருக்கு. உள்ளுக்குள்ளே இது மாதிரி எவ்வளோ உனக்கு பயாலஜிக்கல் இன்ஸ்டிங்க்ட் இருந்தாலும், எவ்வளோ மூர்க்கமான மோசமான எண்ணங்கள் இருந்தாலும் சொசைட்டிக்குன்னு ஒரு ரோல் இருக்குது, சொசைட்டிக்குன்னு ஒரு ரூல் இருக்குது, நீ அதை ஃபாலோ பண்ணுன்னு மனசு தான் நமக்கு சொல்லிக் கொடுக்குது.
உன்னை சார்ந்து இவ்வளோ பேர் இருக்காங்க, உனக்காக இவ்வளோ பேர் இருக்காங்க, அப்போ அவங்களுக்கு உண்மையாக இருக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு அப்படின்றத மனசு சொல்லி கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனாலும் உள்ளுக்குள்ளே நம்ம ஒரு மனி அனிமல் இன்ஸ்டிங்க்டோட தான் எல்லாருமே இருந்தது. அதனால் உள்ளுக்குள்ளே இப்படியெல்லாம் எண்ணங்களே வராமல் எப்பயுமே ஒரு ஸ்டேபிளாகவே மனிதர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த ஒரு ஃபோனை பார்க்கும்போது அவனுக்கு உள்ள இந்த இன்ஸ்டிங்க்ட்லாம் வந்துடுது அப்படின்றதெல்லாம் கிடையாது. உள்ளுக்குள்ளே அவனுக்கு அதெல்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. பட் எந்த அளவுக்கு இந்த சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் இதெல்லாம் இன்ஹிபிட் பண்ணிட்டு ஒரு கௌரவமான, ஒரு கண்ணியமான, ஒரு நேர்மையான வாழ்க்கையை வாழ்கிறீங்க. எப்போ இந்த சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுக்கு போயிடுச்சோ, நான் எதுக்கு அதெல்லாம் பண்ணணும், நான் எனக்கு பிடிச்ச மாதிரி தான் இருப்பேன், எனக்குள்ளே என்ன எனக்கு என்ன ப்ளஷரோ அதை மட்டும் தான் நான் பண்ணிகிட்டு இருப்பேன், நான் சொசைட்டிக்காக வாழணும்னு நினைக்கல, அந்த சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி போயிடுதுன்னு வச்சுங்க, அன்னைக்கு நீங்கள் இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அன்னைக்கு இந்த கேட்ஜெட்ஸை யூஸ் பண்ணிக்கலாம், அன்னைக்கு சோஷியல் மீடியாவை யூஸ் பண்ணிக்கலாம். சோஷியல் மீடியானால தான் இவனுக்குள்ளே இப்படி ஒரு மூர்க்கமான எண்ணங்களே உருவாகுதுன்னு நம்ம சொல்ல முடியாது. மனித மனம் வந்து அவ்வளோ வீக்கான ஒன்று கிடையாது. நீங்கள் அவ்வளோ அதை வந்து அவ்வளோ குறைச்சி எடை போட தேவையில்லை. வெளியே இருந்து வந்த ஒரு சயின்டிஃபிக் ஒரு இன்வென்ட் வந்து ஒரு மனுஷனோட மனசை வந்து மாற்றிடுது அப்படின்னு கிடையவே கிடையாது. மனசு ஸ்டேபிளாக இருந்ததுன்னா வெளியே எவ்வளோ பெரிய ஸ்டிமுலஸ் தூண்டுதல் வந்தாலும் அவன் ஒழுங்காக தான் இருப்பான். அது இருக்கிறதுக்கான அந்த ஒரு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோடு நம்ம வாழ்க்கையை வாழ்கிறோமா, நம்ம பேசிக்காகவே நம்ம ஒரு ஹானஸ்டான, ஒரு நேர்மையான, ஒரு கண்ணியமான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கான தூண்டுதலோடு இருக்கிறோமா, இல்லை என்ன தப்பு வேணாலும் செய்யலாம், யார் என்ன கேட்க போகிறா, இல்லை கேட்டாலும் என்ன பிரச்சனைன்னு நினைக்கக்கூடிய மனநிலையோடு நான் இருக்கிறேன்னா, இதுதான் ஒருத்தனை தப்பு செய்ய தள்ளுதே தவிர வெளியே இருக்க கேட்ஜெட்ஸ் ஒருத்தனை தூண்டுறது கிடையாது.
நன்றி.
நன்றி sir.
Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.